வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி மூலத்திரிகோண வீடு, பகை வீடு, நட்பு வீடு இதை எப்படி நம்ம வந்து நினைவில் வச்சுக்கலான்னா ஈஸியான ஷார்ட்கட் மெத்தடை நான் சொல்லித்தரேன். இப்போ பார்த்திங்கன்னா மூலத்திரிகோண வீடு பார்த்திங்கன்னா சந்திரன் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா தன் வீட்டில் மூலத்திரிகோணம் ஆகாத ரிஷபத்தில் போய் மூலத்திரிகோணம் ஆவார். மற்ற கிரகங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா தன்னுடைய ஆட்சி வீட்டில் தான் வந்து மூலத்திரிகோணமாக வரும். அதில் வந்து சூரியனுக்கு வந்து ஒரே வீடு தான் இருக்கிறதுனால சூரியன் வந்து சிம்மத்தில் மூலத்திரிகோணமாக வரும். சந்திரன் ரிஷபத்தில் மூலத்திரிகோணம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து அதாவது மேஷம் விருச்சகத்தில் மேஷத்தில் தான் மூலத்திரிகோணம் வீடாக இருக்கும். அதே மாதிரி குருவுக்கு பார்த்திங்கன்னா தனுசு தான் மூலத்திரிகோண வீடாக அமையும். புதனுக்கு பார்த்திங்கன்னா கன்னி தான் மூலத்திரிகோண வீடாக அமையும். சுக்கிரனுக்கு துலாம் தான் மூலத்திரிகோண வீடு அமையும். இந்த மூலத்திரிகோண வீடுகள் கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா நம்ம இதை வச்சு தான் நம்ம பகை வீடு நட்பு வீடு வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம் ஈஸியாக. இந்த மூலத்திரிகோண வீடுகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன காரணம்னா உச்சத்துக்கும் ஆட்சிக்கும் இடைப்பட்ட ஒரு ஒரு பவர் உள்ள இடம் மூலத்திரிகோணம் அப்படின்றது. மூலத்திரிகோணம் வந்து நல்ல ஒரு கிரகம் வந்து வலிமை பெறுதுன்னு அர்த்தம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து இதுக்கு போயிடுவோம், நட்பு வீட்டுக்கு போயிடுவோம். நட்பு வீட்டு பார்த்திங்கன்னா எந்த கிரகத்துக்கு நட்பு வீடுன்னு பார்க்கும்போது இப்போ சந்திரன் வந்து மூலத்திரிகோணம் அடைவார்ல ரிஷபத்தில். ஸோ அந்த வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு எட்டு ஒன்பது பன்னெண்டு இந்த மாதிரி இடங்கள் வந்து நட்பு வீடுகளாக அமையும். இப்போ நீங்கள் வந்து இந்த இதே இதே கான்செப்ட் பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களுக்கும் எடுத்துக்கலாம் நீங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு எடுக்க போனீங்கன்னா உங்களுக்கு வந்து சூரியன் சிம்மத்தில் ஒன்று ரெண்டு, ஸோ சூரியனுக்கு பார்த்தீங்கன்னா அது மாதிரி எடுத்துக்கலாம் நம்ம ஈஸியாக. இந்த கான்செப்ட் ஞாபகம் வச்சுங்க. இது வந்து எந்த எந்த கிரகமாக இருந்தாலும் மூலத்திரிகோண வீட்டுக்கு போயிட்டு அதுலேருந்து ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு எட்டு ஒன்பது பன்னெண்டு இது இந்த வீடுகள் வந்து நட்பு வீடுகளாக அமையும். அதே மாதிரி எது பகை வீடுகளாக அமையும்னு பார்த்தீங்கன்னா அதே மூலத்திரிகோண வீடு எடுத்துக்கங்க. அதுலேருந்து மூணு ஆறு ஏழு பத்து பதினொன்று இந்த வீடுகள் பகை வீடுகளாக அமையும். இதில் பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானம் சொல்லுவோம் இல்லையா, அதுக்கான மூணு ஆறு பத்து பதினொன்று ஞாபகம் வச்சுங்க. அது கூட ஒரே ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர் செவன் அது ஞாபகம் வச்சுங்க. அப்படி வச்சிங்கன்னா நீங்கள் ப பகை வீடு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இதோட இது பண்ணிக்கிறேன், நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். என்னென்னா பகை வீடு நட்பு வீடு ரொம்ப ஈஸியாக வந்து மூலத்திரிகோண வீடை டிபெண்ட் பண்ணி ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பர்களே.